Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் மிக எளிமையான முறையில் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் க்ரீமை போடுறனால உங்களோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, பரு, தழும்புகள் எல்லாம் மறையக்கூடியது. இப்போ பனிகாலமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வெடிப்புகள் ஏற்படும். கை, கால், முகம் எல்லாமே நல்ல வெடிப்புகள் ஏற்பட்டு அப்படியே வெள்ளை வெள்ளையாக பார்க்கவே ரொம்ப ஸ்கின்னு ட்ரை ஆயிரும். அது எல்லாமே இது நீக்குது. சரி, இது நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கேரட் எடுத்திருக்கேன். இது சின்ன கேரட்டாக இருக்கிறதுனால ரெண்டு கேரட் அளவுக்கு எடுத்திருக்கேன். பெரிய கேரட்டாக இருந்தால் நீங்கள் ஒரு கேரட்டை எடுத்துக்கலாம். இது மேலில் இருக்கிற அந்த தோல்களெல்லாம் அப்படியே சுரண்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்ம முகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுமே இது தீர்க்கக்கூடியது. சரி, நம்ம இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இதை போட்டுடலாம். மிக்சி ஜாரில் போட்டால் அடுத்தது வந்து இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னால் நம்ம கற்றாழை எடுத்திருக்கோம். கற்றாழை லீஃப் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கற்றாழை லீஃப் இல்லைன்னா நீங்கள் வந்து கற்றாழை ஜெல் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கற்றாழை லீஃப் எடுத்துக்கலாம். அதில் தோல்கள் எல்லாம் சேவிட்டு அது ஃபஸ்ட்டு அது கட் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து அந்த எல்லோ கலர் லிக்விட் மாதிரி வரும். அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் இதை யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதில் உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஜெல் நம்ம எடுத்துட்டு அதை நல்லா தண்ணியில் போட்டு ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம இயற்கையான முறையில் ப்ரிப்பேர் பண்ணுறனால இந்த கற்றாழை லீஃப் எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட இல்லைன்னா மட்டுமே நீங்கள் இந்த கற்றாழை ஜெல் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வந்திருக்கு. இதை நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் இந்த கற்றாழை ஜெல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த நைஸாக அரைச்சி எடுத்த விழுதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு இப்போ போதும். இந்த கற்றாழையுமே நம்மளோட முகத்துக்கு வந்து நல்லா பிரைட்டாக பண்ணுறதுக்கும் நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளி, கருவளையம் அது எல்லாத்தையுமே தீர்க்கவும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த அளவு நம்மளுக்கு அந்த ஜூஸ் கிடச்சிருக்கு. நம்ம இப்போ வேறு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த லிக்விடை ஊற்றிக்கலாம்.
அடுத்தது நம்ம இதில் இதில் சேர்த்த போகிறது வந்து வேஸ்லின் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த பனிக்காலமாக இருக்கிறனால நம்மளுக்கு அந்த வெடிப்புகள் எல்லாம் இல்லாமல் இருக்க நம்ம இந்த வேஸ்லின் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். நம்மளோட ஸ்கின்னை நல்லா சைனிங்காக வைக்கிறதுக்கும் நல்லா பிரைட்டாக வைக்கிறதுக்கும் அந்த வெடிப்புகள் எல்லாம் நீங்கி அந்த ட்ரையாக இருக்கிறதெல்லாம் நல்லா நம்மளுக்கு சாஃப்ட் ஆகிறதுக்கு இந்த வேஸ்லின் நம்ம இதில் சேர்த்துறோம். இது ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த லிக்விட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் நம்ம தேன் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேன் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா நம்ம ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கோம். அதுவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது வந்து நம்ம இந்த வேஸ்லின் ஊற்றி வச்ச அந்த லிக்விடை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றிட்டு கீழே தண்ணி ஊற்றி அதை நம்ம அப்படியே சூடு அப்படியே சூடு பண்ண வேண்டாம். தண்ணியில் வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம சூடுபடுத்திக்கலாம். லைட் ஹீட் இருந்தாலே போதும், இந்த வேஸ்லின் வந்து நல்லா உருகிக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த லிக்விடை நம்ம இந்த தேன் அதெல்லாம் ஊற்றினோம்ல அதோட இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஒன்றா சேர்த்துட்டு அப்புறம் நம்ம சூடுபடுத்தக்கூடாது. இதில் வந்து தேன் வந்து ஆட் பண்ணுறோம், அதனால் சூடுபடுத்தாமல் இந்த வேஸ்லின் போட்ட லிக்விடை மட்டும் சூடுபடுத்தி இதோட ஆட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நான் கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இவ்வளோ தான் உங்களுக்கு க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபுல்லாக நம்ம ஸ்கின்ல எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் ஃபுல் நைட்டு இது போட்டு ஊற வச்சிடலாம். அப்புறம் காலையில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வீக்லி த்ரீ டைம்ஸ் பண்ணலாம். இல்லாட்டி வீக்லி ரெகுலராகவே நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது உங்களோட ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காக ப்ரைட்டாக சாஃப்டாக இருக்கும். இப்போ பனினால் நம்மளுக்கு வெடிப்பு ஏற்படும், நம்மளோட ஸ்கின்னே ரொம்ப ட்ரை ஆயிரும். இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு வந்து அந்த ட்ரையாகவும் இருக்காது, நல்லா சைனிங்காக சாஃப்டாக நல்லா ப்ரைட்டாக இருக்கும். உங்களுக்கு பனிக்காலத்தில் இருக்கிற அந்த ஸ்கின் மாதிரியே இருக்காது, ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். பனி வெடிப்பு எல்லாமே இருக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நான் அப்புறம் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இது மீதி இருக்கிற இந்த க்ரீமை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம டெய்லி யூஸ் பண்ணலாம். இது ஒன் வீக் வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நல்லா அந்த ஸ்கின்னை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த சுருக்கங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்ல பிரைட்டாக இருக்குது. இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இது நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணுங்கள். இது நைட்டு படுக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் காலையில் நீங்கள் இதை வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி டே ரெகுலராகவே நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களோட ஸ்கின்ல வந்து கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, பருக்களும் வராது. உங்கள் ஸ்கின்னே நல்லா பிரைட்டாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த க்ரீமை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.